தேதியோடு இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் நம்மை மிதித்து நசுக்கி இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் வெட்ட வெட்ட வளர்கிற மரத்தை போல, அடிக்க அடிக்கிற எழுகிற பந்தை போல SDPI ஒவ்வொரு தடைகளையும் உள்வாங்கி அந்த தடைகளை எல்லாம் இன்றைக்கு சாதனைகளாக மாற்றி நாளைய 2026 சட்டமன்றத்தை அலங்கரிக்க போகிற வைர கற்களாக SDPI கட்சியினுடைய நிர்வாகிகள் சட்டமன்றத்திற்குள் நுழைவார்கள் என்று சொல்லுகிற சரித்திர சாதனையை SDPI பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல. அது சாதாரணமாக பெறப்பட்ட வெற்றி அல்ல, அது சாதாரணமாக கிடைத்த வெற்றியும் அல்ல. எனக்கு முன்பாக பேசி காட்டிய எல்லா பொறுப்பாளர்கள் சொன்னதை போல SDPI நிர்வாகிகள் இன்றைக்கு BLC மாநாடு, BLC என்று சொன்னால் பூத் லெவல் கமிட்டி, பூத் லெவல் கமிட்டியினுடைய மாநாட்டை இன்றைக்கு ராமநாதபுரத்திலிருந்து துவங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் ஆளுகிற கட்சிகள் மட்டுமே, திராவிட கட்சிகள் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிற இந்த பூத் கமிட்டியில மூன்றாவதாக அடியெடுத்து வைத்திருக்கிற ஒரே கட்சியாக SDPI உண்மையாக இந்த களத்திலே இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரணமானது அல்ல. இந்த பார்வை சாதாரணமானது அல்ல. நீங்கள் என்ன தமிழகத்துடைய ஆட்சியா பிடிக்கப் போகிறீர்கள்? எதற்காக நீங்கள் பூத் கமிட்டியினுடைய மாநாட்டை நடத்துகிறீர்கள்? நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டணியோடு இணைந்து கொண்டு எங்களை போல கூட்டணியோடு நீங்களும் ஒரு ஆளாக இருந்து கூட்டணி பலத்திலே வெற்றி பெறுவதற்கான பணிகளை செய்வதை விட களத்தில் நின்று கொண்டு நீங்கள் உங்களது தொண்டர்களை எல்லாம் BLC மாநாடு என்று அழைக்கிறீர்களே, இது வீண் வெற்று பணி என்பதாக சொல்லி நம்மை எல்லாம் சிலர் இன்றைக்கு நம்மிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். இது வீண் பணி அல்ல, இது வெற்று பணி அல்ல. நாம் யாரையும் நம்பி நாம் இல்லை, நாம் எதை சொல்லுகிறோமோ அதனை நாம் செய்வோம் என்பதை நிரூபித்து காட்டுகிற 10ஓடு 11 அல்ல, முத்தான முதல் கட்சியாக SDPI செயல்பட வேண்டும் என்று சொல்லித்தான் பூத் கமிட்டி மாநாட்டை இன்றைக்கு நாம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஷோ அல்ல, இது ஒரு சீன் போடுகிற நடவடிக்கை அல்ல, இது யாரையோ ஏமாற்றுகிற நடவடிக்கை அல்ல, எல்லோருக்கும் நம்பிக்கை தருகிற நடவடிக்கை தான் SDPI நடத்தி கொண்டிருக்கிற BLC மாநாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கவிதை பித்தன் என்கின்ற ஒரு கவிஞன் சொல்வதை போல, கரையில் நின்று கனவு கண்டால் சிப்பி திறக்காது, கரையில் நின்று கனவு கண்டால் சிப்பி திறக்காது, நீ கடலில் மூழ்கி எழுந்திடாமல் முத்து கிடைக்காது. கரையில் நின்று கனவு கண்டால் சிப்பி திறக்காது, நீ கடலில் மூழ்கி எழுந்திடாமல் முத்து கிடைக்காது, பெரும் முயற்சி உழைப்பில்லாமல் வெற்றி பிறக்காது, என்றும் பிறரின் காலில் நிற்பவனுக்கு வாழ்வு சிறக்காது, வாழ்வு சிறக்காது, வாழ்வு சிறக்காது என்பதை போல பிறரின் கால்களில் நின்று கொண்டு, பிறருடைய நிழலில் நின்று கொண்டு நிழலிலே இளைப்பாறுபவர்கள் அல்ல, நாம் விதையாக நின்று கொண்டு ஆலமரமாக நம்மை உயர்த்தி நம்மில் பல லட்சக்கணக்கான மக்கள் நிழல் பெறுகிற ஆலமரமாக SDPI வளர வேண்டும் என்கின்ற கனவோடுதான் பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து SDPI கட்சி போராட்ட அரசியல் களத்திலும் தேர்தல் அரசியல் கட்சியிலும் அரசியல் களத்திலும் இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கமாக SDPI நடைபோடுகிறது என்பதை ஒருபொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, பல விஷயங்களை பேசலாம் என்று சொல்லி வந்தாலும் பல விஷயங்களை எனக்கு முன்பாக மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன், நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர், எவ்வாறு ஒரு தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் அற்புதமாக படம் பிடித்து காட்டிவிட்டார், படம் போட்டு காட்டிவிட்டார். ஆனால் என்ன, இது கல்யாண மண்டபமாக இருந்ததால ஏதோ கல்யாண வீட்டுக்கு வந்த பீடிகை போல ஒருவருக்கொருவர் நாம் சிரித்தும் சந்தோஷமுமாக அந்த பாடத்தை நீங்கள் சரியாக கவனித்தீர்களா இல்லையா என்கிற சந்தேகம் எனக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் குடிப்பதை குடித்துக் கொண்டே இருந்தாலும் கூட காதுகள் எல்லாம் இங்கேதான் இருந்தது என்று சொல்லி பைசல் சிரிக்கிறார். ஆனால் நான் நம்புவதற்கு தயாராக இல்லை. எனவே இப்பொழுது சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமானு கேட்டா இப்போ சங்கம் தான் முக்கியம், இப்பொழுது சாப்பாடு முக்கியம் இல்லை என்று சொல்லி ஏப்ரல் மாதம் வரை எல்லாவற்றையும் ஊன் உறக்கமின்றி எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு லட்சியத்திற்காக வேண்டி உழைக்கிற ஒரு பெரும்படையாக SDPI படை என்றென்றைக்கும் நிற்க வேண்டும் என்பதை உங்களுடைய மனதினுடைய அதியாழத்திலே நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநிலத்துடைய தலைவர் என்ற அடிப்படையில் உங்களிடத்திலே நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் இருத்திக் கொள்ளுங்கள். நான் கடந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி திருச்சி BLA 1 மாநாட்டிலே நான் சொன்னதை போல, this time for SDPI, இந்த முறை SDPI-க்கான முறை, ஆடி தீர்ப்போம். SDPI உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் கொண்டு செல்லும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது என்று சொல்லி ஒவ்வொருவரும் கண்துஞ்சாது பணி செய்ய வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் என்பதை அன்பு சொந்தங்களை புரிந்து கொள்ளுங்கள். நாம ஏதோ நம்முடைய பணியை, நம்முடைய BLA2 பணியாக இருக்கட்டும் அல்லது நம்முடைய தேர்தல் பணியாக இருக்கட்டும், இது எல்லாம் ஏதோ சில அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இங்கே அவர்கள் பதவி பிடிக்கிற சண்டையாக, அதிகார போட்டியாக இதனை பார்த்துவிடக் கூடாது. நமக்கு அப்படி எண்ணம் இல்லை. எல்லோரும் நல்ல சிவப்பு விளக்கு பொருத்திய காரிலே பறக்கிறார்கள். எனவே நம்முடைய தலைவரும் அந்த சிறப்பு சிவப்பு சைரன் பொருத்திய காரிலே செல்ல வேண்டும். எல்லோருக்கும் MLA என்கிற பதவி அவர்களுடைய பெயருக்கு பின்னால் இருக்கிறது. எனவே எங்களுக்கும் அப்படி ஒரு பதவி வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டு வரவில்லை.
அதுவெல்லாம் மக்களிடத்திலே சென்றால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னதைப் போல மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்கள் கொடுப்பதை வாங்கி உண்டு, மக்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள், மக்கள் தான் உங்களது எஜமானர்கள் என்று சொல்வதைப் போல நாம் எதை விட்டாலும் விடுவோமே ஒழிய மக்களை ஒருபொழுதும் விடுபவர்களாக நாம் இல்லை. அந்த மக்கள் நமக்கு எல்லாவற்றையும் தருவார்கள். ஆனால் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் சட்டமன்றத்தில் நின்று கொண்டும் SDPI கட்சியுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்கிற ஆசை அல்ல, இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை புரிந்து கொண்டு அதற்கான தயாரிப்பு பணிகளை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். 10ஓடு 11ஆக நீங்கள் இருக்க வேண்டியது தானே, எதுக்கு உங்களுக்கு புதுசா இப்படி எல்லாம் ஒரு ஆசை என்று கேட்கிறார்கள். 10ஓடு 11ஆக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களும் இருந்துவிட்டால் நாமெல்லாம் அந்த முயற்சியை தொடங்கி இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் 10ஓடு 11ஆக இந்த சமூகத்திற்காக எதையும் செய்யவில்லை என்பதனால் தான் SDPI கட்சி பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து பூத் லெவல் கமிட்டி உறுப்பினர் நான் என்று சொல்லுகிற பெருமை மட்டுமல்ல, தேர்தலுடைய வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாத காலம் இருக்கிறது, உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 10 மாத காலம் இருக்கிறது, இந்த அதே போல பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 3 வருட காலம் இருக்கிறது என்று சொல்லி தேர்தல்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அத்தனை தேர்தல்களிலும் SDPI கட்சியுடைய லட்சியத்தை மக்களுக்கு முன்பாக கொண்டு சென்று SDPI முன்னிறுத்துகிற வேட்பாளர்கள் அவர்கள் சட்டமன்ற, பாராளுமன்ற, உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்களாக யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் வெற்றி பெற வைக்கிற முதல் பொறுப்பும் முதல் கடமையும் BLC-யுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் இருக்கிறார். இதை செய்வதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை கூட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே 68,000 பூத்துகள் இருக்கிறது. 68,000 பூத்துகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. SDPI இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாம் நிரப்ப வேண்டிய பூத் கமிட்டி எத்தனை என்று நாம் தீர்மானித்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய மாநில செயற்குழு 20,000 பூத்துகளை வரவிருக்கிற மார்ச் மாதம் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பாக நிரப்பிவிட வேண்டும் என்று சொல்லி நாம் திட்டமிட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த SDPI கட்சியும் எல்லா பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்பொழுது ஒற்றை இலக்கு பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவது என்று இன்றைக்கு நாம் தீர்மானித்திருக்கிறோம். போகிற எல்லா கூட்டங்களிலும் வருகிற பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஊடக நண்பர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நல்ல நம்பிக்கையோடு கேட்கிறார்கள், நல்லெண்ணத்தோடு கேட்கிறார்கள். எல்லாம் சரி, SDPI கட்சி அதனுடைய தேர்தல் நிலைப்பாடு என்ன, வரவிருக்கிற 2026 தேர்தலிலே SDPI என்ன செய்ய போகிறது என்று சொல்லி நம்முடைய ஊடக நண்பர்கள் எல்லாம் நம்மிடத்திலே தொடர்ந்து கேட்டு வருகிறார். நல்ல கேள்வி, நல்ல விஷயம். தேர்தல் என்கின்ற அந்த தூரத்திலே பேசப்பட வேண்டிய விஷயம்தான். ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்லி காட்டுகிறோம், SDPI கட்சி வரவிருக்கிற தேர்தலிலே எடுக்கப் போகிற நிலைப்பாட்டை ஜனவரி மாதம் அறிவிக்கும் என்று சொல்லுகிறார்.
எதுக்காக நான் டிஎல்சி கூட்டத்தில் சொல்லி காட்டுகிறேன், எதற்காக பூத் கமிட்டி மாநாட்டிலே சொல்லி காட்டுகிறேன் என்று சொன்னால், SDPI மாநில தலைமையோடு சேர்ந்து, தேசிய தலைமையோடு சேர்ந்து எடுக்கிற எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் 100% கட்டுப்பட்டு அதற்காக வேண்டி சிரமே கொண்டு பணி செய்ய வேண்டிய கடமை இங்கு இருக்கிற என்னுடைய தொண்டர்களுக்கும் பூத் கமிட்டியினுடைய உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் வருகிறார்கள், நிர்வாகிகள் எல்லாம் வருகிறார்கள். தலைவரோடு காரில் ஏறிக்கணும் என்று சொல்லி ஏறிக்கொள்கிறார்கள். முதலில் சலாம் சொல்கிறார்கள், இரண்டாவதாக போட்டோ எடுத்துக் கொள்கிறார்கள், மூன்றாவதாக தலைவரை 2026 நம்ம என்ன செய்ய போறோம், நாம் யாரோடு செல்ல போகிறோம், கொஞ்சம் ஒரு குழு தாங்கள, கொஞ்சம் போல சமாதானம், கொஞ்சம் போல பேசி.